ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம sri niketan வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமாவளியிலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் இருபத்தி இரண்டாவது நாமாவளியாக ஓம் அச்சுதாய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி நெறி பிறழாதவராக இந்த நாமாவளி முருகனை வர்ணிக்கிறது. அச்சுதஹா அப்படின்னா பரம்பொருள், விஷ்ணு அப்படின்ற நாமத்தெல்லாம் குறிக்கும். அச்சுத அப்படின்னா அசைவற்ற, கெட்டியான, மாறுதல் அற்ற, தன்னிலை வழுவாத அப்படின்னு அர்த்தம். எந்த நிலையிலும் தன்னிலை மாறாமல் இருக்கக்கூடிய பரம்பொருள், மாறுதல் அற்றவராக, எல்லா மாற்றங்கள் வந்தாலும் அந்த பரம்பொருள் மாற்றம் இல்லாமல் எப்பொழுதும் சாஸ்வதமாக இருக்கக்கூடிய அந்த பரம்பொருளாக முருகனை வர்ணிக்கிறது. இந்த ஜீவாத்மாவானது பல கோடி ஜென்மா எடுத்துகிட்டே இருக்குது. எத்தனை கோடி கோடி விட்டு உடல் ஓடி ஆடி எத்தனை கோடி போனது அளவேதோ அப்படின்னே கேட்குறார். அதே இறைவன் புகழ் பாட பாட எப்பொழுதும் நிலையானது அவருடைய புகழும் அவருடைய சக்தியும். அதனால்தான் அவரை வர்ணிக்கிறது அழகாக வர்ணிப்பார். சரவண ஜாதா நமோ நம, கருணைய தீதா நமோ நம, சததல பாதா நமோ நம, அபிராமா தருணக தீரா நமோ நம, நிருபமர் வீரா நமோ நம, சமதல ஊரா நமோ நம, ஜெகதீஷா பரமஸ்வரூபா நமோ நம, சுரர்பதி பூபா நமோ நம, பரிமள நீபா நமோ நம, உமைகாளி பகவதி பாலா நமோ நம, இகபர மூலா நமோ நம, பௌருஷசீலா நமோ நம, அருள்தாராய் அப்படின்னு கேட்பார். அப்படி எப்பொழுதும் சாஸ்வதமாக பஞ்ச கிருத்தியத்தையும் செய்து கொண்டே இருந்தாலும் சுவாமி எப்படி இருப்பார் அப்படின்னா தன் நிலை வழுவாமல் இருந்து அந்த செயலையெல்லாம் செய்கிறாராம் இறை பரம்பொருள். அப்பேற்பட்ட அந்த இறை சக்தியை முருகப்பெருமான இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் அச்சுதாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.